எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, பகவத்கீதை. எல்லாவற்றிற்காகவும் கடவுளுக்கு நன்றி கூறுங்கள், பைபிள். நீங்கள் நன்றியுடையவர்களாக இருந்தால் நிச்சயமாக என் அருளை அதிகமாக்குவேன், குரான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். Welcome to Law of Mind Magic channel. நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நன்றியுணர்வை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. சீக்ரெட் மூவி எடுத்த Rhonda Byrne தன்னுடைய மேஜிக்ங்கிற புக்கில் இருபத்தெட்டு நாள் பிளானாக நன்றியுணர்வை எப்படி அதிகமாக்குறதுன்னு கிளியராக சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல்லையும் அதை நாலு செப்பரேட் வீடியோஸாக போட்டிருக்கோம். நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நன்றியுணர்வை பற்றி ஒரு குட்டி ஸ்டோரியும் அதை நான் எப்போ கேட்டேன், என்ன புரிஞ்சுக்கிட்டேன், அது எப்படி உங்களுக்கு யூஸ் ஆகும்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு சமயம் எனக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒர்க் லோட் அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியல, யோகா, ரன்னிங் எதுவுமே போக முடியல. ஆனால் ஒரு நாள் இன்னைக்கு கண்டிப்பாக எந்திரிச்சு ஜாகிங் போயே ஆகணும்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு ரன்னிங் போக ஆரம்பித்தேன். அப்படியே ஓடிட்டே இருக்கும்போது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்பில் ஒரு ஆடியோ போட்டு அப்படி கேட்டுகிட்டே போயிட்டு இருந்தேன். அதில் இந்த நன்றியுணர்வோட முக்கியத்துவத்தை ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார். Gratitude is the mother of all the virtues அப்படின்னு நன்றியுணர்வோட முக்கியத்துவத்தை எல்லாம் சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி சொன்னார். ஒரு குருவும் ஒரு சீடரும் கொஞ்ச நாள் இயற்கையோட தனிமையில வாழலாம், தவ முயற்சிகள்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி காடு மலைன்னு போறாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாசம் அந்த சேலஞ்சிங்கான என்விரான்மெண்ட்ல மழை வெயில்னு பார்க்காம கடுமையான தவ முயற்சிகள்ல இருக்கிறாங்க. ஆறு மாசம் கழிச்சு தன்னுடைய கிராமத்துக்கு திரும்பி வராங்க. எல்லா ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கிராமத்துக்கு திரும்பி வந்துட்டு அவங்க வீட்டை நோக்கி நடந்து போகும் பொழுது தூரத்திலேயே அந்த சீடருக்கு தெரிஞ்சிருச்சு, தங்களுடைய வீட்டோட பாதி கூரையை காணோம், இந்த ஆறு மாசம் அடிச்ச மழையிலையும் காத்துலையும் அந்த கூரை காணாம போயிருக்கு. இவருக்கு பயங்கர கவலை. ஆறு மாதம் ஏற்கனவே மழை வெயில்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நிம்மதியாக இருக்கலான்னு வீட்டுக்கு வந்தால் இங்கே இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி குருவிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு திரும்பி குருவை நோக்கி பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு யோசிக்கிறாரு. தன்னுடைய மனசுல இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு, இறைவனுக்கு கருணையே இல்லை, குருவே நம்ம வீட்டோட பாதி கூரை காணோம் அப்படின்னு சொல்லலான்னு திரும்புறாரு. ஆனால் அந்த குரு அப்படியே கையை மேலே நோக்கி ஆட்டிக்கிட்டே அப்படியே ஆனந்தத்தில் மிதந்துட்டு சொல்றாரு, இறைவா உன் வழி உன் வழிதான், நாங்கள் ஆறு மாதம் இயற்கையான சூழலில் வாழ்ந்துருக்கோம், திடீர்னு வந்து ஒரு க்ளோஸ்டு என்விரான்மெண்ட்டில் இருக்கும்பொழுது எங்களுக்கு ஒரு நோய் வரும்னு தெரிஞ்சு ஏற்கனவே பாதி கூரை எடுத்துட்டு அந்த இயற்கையான அந்த நேச்சுரல் ஏசியை நீ எங்களுக்கு கொடுத்துருக்க, உன் வழி உன் வழிதான்னு அப்படியே ஆனந்தத்தில் மிதந்துட்டு இறைவனை புகழ்ந்துட்டு இருக்காரு குரு. சீடருக்கு வந்தது ஒரு செம ஆத்திரம். ஏற்கனவே வீட்டோட பாதி கூரையை காணா, ஆனால் இந்த மனுஷன் என்னடான்னா இப்படி இறைவனை புகழ்ந்துட்டு இருக்காரே, என்ன பண்றது, இவருக்கு சீடரா வாச்சிட்டோன்னு சரி பரவாயில்லன்னு போய் படுக்கலான்னு போய் படுத்துட்டாங்க. படுத்து கொஞ்சம் அசந்து தூங்கலான்னு போது மழை கொட்ட ஆரம்பிக்குது. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சின மாதிரி சீடருக்கு வந்ததே ஒரு ஆத்திரம். உள்ள படுத்திருந்தாலும் ஒண்ணுதான், வெளியில நின்னாலும் ஒண்ணுதான் எந்திரிச்சு போயிட்டாரு. கடுப்புல வெளியில போயிட்டு பாக்குறாரு குரு அந்த மழையில ஆனந்தத்துல டான்ஸ் ஆடிட்டே, இறைவா உன் மகிமையே உன் மகிமை தான், உன் வழி உன் வழிதான், அருமை அருமை, இந்த இயற் இந்த இயற்கையான குளியலுக்கு நன்றி, நான் எப்பயும் உனக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இறைவான்னு புகழ்ந்துட்டு இருக்காரு. நம்ம தலைவர் உச்ச கட்டத்துக்கு கோபத்துக்கு போயிட்டாரு. அந்த குருவை பிடிச்சி ஒரு ஆட்டு ஆட்டி, குருவே எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, இதுதான் லிமிட், ஏற்கனவே நம்ம வீட்டோட பாதி கூரையை காணா தூங்கலான்னு பார்த்தா இப்படி மழை கொட்டுது, ஆனால் நீங்கள் என்னடான்னா இந்த மழையில டான்ஸ் ஆடிட்டு அந்த இறைவனை புகழ்ந்து பாடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. குரு தன்னுடைய அந்த டான்ஸை நிறுத்திட்டு சீடனை பார்க்குறாரு. பாசமாக பார்த்துட்டு அவர் சொல்றாரு, நீ எப்பயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தீன்னா உன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. நீ ஆன்மீகத்தில் வளர்ந்திருந்தா உன்னுடைய மனம் எப்பொழுதும் அமைதியாக தான் இருக்கும். Complaining mind is never peaceful, grateful heart is always peaceful அப்படின்னு சொல்றாரு. நீ எல்லாத்துலேயே குறை கண்டுபிடிச்சிட்டே இருந்தீன்னா உன்னுடைய மனம் அமைதியா இருக்காது. நீ எப்பொழுதுமே நன்றி உணர்வோடு இருந்தேன்னா எல்லா விஷயத்திலையும் எல்லா சூழ்நிலைகளையும் உன்னால அமைதியா இருக்க முடியும்னு சொல்றாரு. நம்ம சீடருக்கு கணத்துல பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த குருவோட வார்த்தைகள் தன்னுடைய உள்ளத்துல ஆழமா பதியுது. அந்த குருவை மாதிரி ஒரு கிரேஸ்ஃபுல்லா ஆட தெரியலனாலும் இவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு குத்தாட்டம் மாதிரி போட்டுட்டே இந்த சீடரும் இறைவனை புகழ்ந்து பாடுறாரு. இறைவா, ஊ வழி ஊ வழிதான், இந்த மாதிரி ஒரு அற்புதமான குருவை எனக்கு தந்து உன்னை புரிஞ்சுக்க வச்சிருக்க, அதுக்காக நான் எப்பயும் உனக்கு நன்றியுடையவனா இருக்கேன்.
அதனால நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். எல்லாத்தையும் நன்றியுணர்வோட ஏத்துக்கோங்க, எதையும் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்கன்னு இதை சொல்லி முடிச்சாரு. ஓகே ரைட்டுன்னு சொல்லி அப்படியே அடுத்தது ஒரு ஹெல்த் எக்ஸ்பர்ட்டோட ஆடியோவை போட்டுட்டு அந்த டாக்கை கேட்டு ரன்னிங் போயிட்டு இருந்தேன். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு மழை தூர ஆரம்பிச்சது. அப்படியே பெரிய மழையா கொட்டுச்சு. நானும் ரெகுலரா gratitude ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனாலும் என் மைண்டுக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு குரல், ஒரு மாசம் கழிச்சு நம்ம ரன்னிங் போலான்னு கிளம்புனா இன்னைக்கு தான் மழை வரணுமா, கடவுளே உனக்கு இரக்கமே இல்லையா அப்படின்னு எனக்குள்ள இருந்து ஒரு குரல் எழும்புச்சு. அந்த சீடனை போலவே எனக்கும் ஒரு குற்றம் குறை கண்டுபிடிக்கிற குணம் என்கிட்ட இருந்து வந்துச்சு. உடனே இமீடியட்டா எனக்குள்ள இருந்து இன்னொரு வாய்ஸ், நீ இப்படியெல்லாம் புலம்ப கூடாது அப்படின்னு தான் பத்து நிமிஷம் முன்னாடி உனக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டினேன்னு இன்னொரு குரல் கேட்டுச்சு. ஓ my God, கடவுளே உன் மகிமையே உன் மகிமை தான், உன் வழி உன் வழிதான், நீ மழை வரப்போகுதுன்னு முன்னாடியே உணர்த்தியிருக்க, எனக்கு தான் அது புரியல அப்படின்னு சொல்லி அந்த குருவையும் சீடனையும் போல நானும் இறைவனை புகழ்ந்துட்டே அப்படியே எப்படி வீட்டுக்கு போய் குளிக்க தான் போறோம், இந்த இயற்கை குளியல்ல அந்த பிரபஞ்ச குளியல்ல நனைஞ்சிட்டு என்ஜாய் பண்ணுவோன்னு ஒரு கால் மணி நேரம் அந்த மழையிலேயே ரன்னிங் போயிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தேன்.
அன்னைக்கு இரண்டு காரணங்களுக்காக நான் இறைவனுக்கு நன்றி சொன்னேன். ஒன்று வந்து மழை வர போகிறத முன்னாடியே அந்த வீடியோ மூலமாக எனக்கு உணர்த்தியிருக்காரு, எனக்கு தான் அது புரியல. ரெண்டாவது அடுத்த வீடியோக்கு கண்டென்ட் கிடச்சதுக்காக. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வேணாலும் நீங்கள் சமாளிச்சுட்டு இருந்திருக்கலாம், எவ்வளோ தோல்விகள் வேணாலும் நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, நன்றியுணர்வோட இருங்க. இந்த விவேக் காமெடி பார்த்துருப்பீங்க. தாடி பாலாஜி வந்து தன்னுடைய உடல்ல இந்தந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு ஒரு ஏகப்பட்ட நோய்களோட லிஸ்ட்டை சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு விவேக் சார்ட்ட கேட்பாரு. அதுக்கு அவர் கொடு சொல்லுவார், இந்தா எலி மருந்து, இதுதான் உனக்கு மருந்து அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஆங்கிலத்தில் எலிக்சர்னு ஒரு வார்த்தை இருக்கு, அனைத்து நோய் நிவாரணி. நீங்க நன்றியுணர்வுங்கிற மாஸ்டர் கீ உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா, அந்த நன்றியுணர்வுங்கிற பழக்கத்தை நீங்க அதிகம் படுத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாத்தையுமே ஆப்பர்ச்சுனிட்டிஸா, வாய்ப்புகளா மாற்ற முடியும். பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்புகளையும் அருள் வளங்களையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கும் நீங்க நன்றியுடைய மனிதரா மாறும் பொழுது.
Complaining mind is never peaceful, but grateful heart is always peaceful. Einstein என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எல்லாரும் வாழ்க்கையை ரெண்டு விதமாக வாழலாம். ஒன்று வந்து ஒவ்வொன்றையும் மிராக்கிள் மாதிரி பார்த்து வாழ்கிறது. ரெண்டாவது வந்து எதுவுமே மிராக்கிள் இல்லாத மாதிரி வாழ்கிறது. நீங்கள் எந்த மாதிரி வாழ்கிறீங்க உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. நீங்கள் எந்த துறையில் சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த துறையில் உங்களை இன்ஸ்பயர் பண்ணுறவங்களுக்காக தினமும் நன்றி கூறுங்க. ஒரு நாள் நீங்களும் அவங்கள போல மாறுவீங்க.
ஐன்ஸ்டீன் தினமும் தனக்கு முன்னாடி இருந்த எல்லா சயின்டிஸ்ட்க்கும் நன்றி சொல்லுவாராம். அவங்க முன்னாடி இருந்த ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் எல்லாத்துக்குமே தினமும் நன்றியுணர்வோட இருப்பாராம். Mayajalam புக்ல இதை பத்தி சொல்லிட்டு, இவ்வளோ நன்றியுணர்வுடைய மனிதன் அவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சதுல ஆச்சரியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க Rhonda Byrne.
நீங்கள் இந்த மேக்னிஃபைங் கிளாஸை பார்த்துருப்பீங்க. புக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன எழுத்துக்களை பெருசாக காட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி நம்ம ஒரு மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சுருக்கோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளையும் மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளையும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களையும் மட்டுமே ஜூம் பண்ணி பார்க்கறதுக்காக நம்மளுடைய கண்களையும் மனசையும் இனிமேல் பயன்படுத்துவோம். Let's help each other. இன்னைக்கு எந்த ஒரு அஃபர்மேஷனும் இல்லை. அதுக்கு பதிலாக இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நம்ம பார்த்த எல்லா மதமும் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான். எல்லாத்தையும் நல்ல விதமாக எடுத்துக்கோங்க. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எல்லாவற்றிற்காகவும் கடவுளுக்கு நன்றி கூறுங்கள். நீங்கள் நன்றியுடையவர்களாக இருந்தால் இறைவன் உங்களை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அமேசிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.